தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமென். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. ஆண்டவராகிய இயேசுவே, உம்முடைய தெய்வீக நன்மைத்தனத்தில் நம்பிக்கை கொண்டவர்களாய் இந்த அதிகாலையே வேளையிலே விழித்திருக்கும் எங்களுடைய கண்கள், காதுகள், உடல்ல ஒவ்வொரு உறுப்புகளையும் ஆசீர்வதியும். உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரை எங்களை ஆசீர்வதிக்க வேண்டுகிறோம். உமது பரிசுத்த இரத்தத்தினால் எங்களை நிரப்பிட அபிஷேகம் செய்திட உம்மிடம் வேண்டுகிறோம். எங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்க வேண்டுகிறோம். எங்களுக்குள்ளே இருக்கின்ற பாவங்கள், குறைகள், குற்றங்கள், சோதனைகள் அனைத்தையும் அகற்றி தூய ஆவியானவருடைய கொடைகளால், நேர்மறையான எண்ணங்களால் எங்களை நிரப்பிட வேண்டுகிறோம். செய்த நன்மைகள், செய்ய போகின்ற நன்மைகள் அனைத்திற்கும் மொத்தமாக கோடான கோடி நன்றி கூறுகிறோம் தகப்பனே. இந்த அருமையான காலை வேளையிலே எங்களை ஆசீர்வதித்து அர்ச்சிக்க வேண்டுகிறோம். எங்கள் அனைவரையும் உம் பிள்ளைகளாக அரவணைத்து அன்பின் முத்தங்களை கொடுத்து காவல் தூதர்கள் கையிலே எங்களை ஒப்படைத்து இன்றைய நாள் முழுவதும் எங்களை வழிநடத்த வேண்டுகிறோம். இந்த அருமையான நேரத்திலே, இந்த காலை 5 மணி வேளையிலே இந்த ஜெபத்தை கேட்கிற ஒவ்வொரு உள்ளங்களையும், ஒவ்வொரு இல்லங்களையும், ஒவ்வொரு நபர்களையும் தொட்டு ஆசீர்வதித்து அவர்கள் தேவைகள், கண்ணீர், கவலைகள் அனைத்தையும் போக்கி அந்த குடும்பங்களுக்கு நீர் ஆசீர்வாதம் தர வேண்டுமாய் வேண்டுகிறோம். எத்தனையோ பேர் தங்களுடைய குடும்பங்களுக்காக, கணவனுக்காக, உடல் சுகத்திற்காக, பிரச்சனையிலிருந்து தீர்வுக்கான சமாதானத்திற்காக, கடன் தொல்லைகளுக்காக உமது அற்புதத்தையும் அதிசயத்தையும் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இயேசுவே, நீர்தாமே அவற்றை எல்லாம் பூர்த்தி செய்து எல்லா புனிதர்களுடைய ஆசீராலும் காவல் தூதர்களுடைய ஆசீராலும் வழிநடத்த வேண்டுமாய் உம்மிடம் வேண்டுகிறோம். ஓ பரிசுத்த ஆவி, என் ஆன்மாவின் ஆன்மாவே, உம்மை ஆராதனை செய்கின்றேன் இறைவா, ஆராதனை செய்கின்றேன். என்னை ஒளிரச் செய்து வழி காட்டும், புது வலுவூட்டி என்னை தேற்றும், என் கடமை என்னவென்று காட்டும், அதை கருத்தாய் புரிந்திட தூண்டும். என்ன நேர்ந்தாலும் நன்றி துதி கூறி பணிவேன் என் இறைவா. உந்தன் திருவுளப்படி என்னை நடத்தும். ஓ பரிசுத்த ஆவி, என் ஆன்மாவின் ஆன்மாவே, உம்மை ஆராதனை செய்கின்றேன் இறைவா, ஆராதனை செய்கின்றேன்.
திருப்பாடல் 118. ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள், ஏனெனில் அவர் நல்லவர். என்றென்றும் உள்ளது அவரது பேரன்பு. என்றென்றும் உள்ளது அவரது பேரன்பு என இஸ்ரேல் மக்கள் சாற்றுவார்களாக. என்றென்றும் உள்ளது அவரது பேரன்பு என ஆரோனின் குடும்பத்தார் சாற்றுவார்களாக. என்றென்றும் உள்ளது அவரது பேரன்பு என ஆண்டவருக்கு அஞ்சுவோர் அனைவரும் சாற்றுவார்களாக. ஆண்டவர் நம் பக்கம் இருக்க நாம் ஏன் அஞ்ச வேண்டும்? மனிதர் நமக்கு எதிராக என்ன செய்ய முடியும்? எனக்கு துணை செய்யும் ஆண்டவர் என் பக்கம் உள்ளார். என்னை வெறுப்போருக்கு நேர்வதை நான் கண்ணார காண்பேன். மனிதர் மீது நம்பிக்கை வைப்பதை விட ஆண்டவரிடம் தஞ்சம் புகுவதே நலம். உயர்குடியினர் மீது நம்பிக்கை வைப்பதை விட ஆண்டவரிடம் தஞ்சம் புகுவதே நலம். எப்பக்கமும் அவர்கள் நம்மை அழிக்க நினைத்தாலும் ஆண்டவர் பெயரால் அவர்களை அழித்து விடுவார். தேனீக்களைப் போல் அவர்கள் என்னை சூழ்ந்து கொண்டாலும் நெருப்பிலிடப்பட்ட முட்களைப் போல் அவர்கள் சாம்பலாவர். ஆண்டவரே எம் ஆற்றல், என் பாடல், எம் மீட்பு அவரே. நீதிமான்களின் கூடாரங்களில் வெற்றி மகிழ்ச்சி குரல் ஒலிக்கின்றது. ஆண்டவரது வலக்கை வலிமையாய் செயலாற்றியது. ஆண்டவரது வலக்கை உயர்ந்தோங்கி உள்ளது. ஆண்டவரது வலக்கை வலிமையாய் செயலாற்றியுள்ளது. நான் இறந்தொழியேன், உயிர் வாழ்வேன். ஆண்டவரின் செயல்களை விரித்துரைப்பேன். கண்டித்தார் ஆண்டவர் என்னை கண்டித்தார், ஆனால் சாவுக்கு என்னை கையளிக்கவில்லை. ஆண்டவரால் இது நிகழ்ந்துள்ளது, நம் கண்களுக்கு இது வியப்பாயிற்று. ஆண்டவர் தோற்றுவித்த வெற்றியின் நாள் இதுவே என்று அக்களிப்போம், அகமகிழ்வோம். ஆண்டவரே மீட்டருளும், ஆண்டவரே வெற்றியை தாரும். ஆண்டவரின் பெயரால் வருபவர் ஆசி பெற்றவர். ஆண்டவரது இல்லத்தினின்று உங்களுக்கு ஆசி கூறுகிறோம். ஆண்டவரே இறைவன், அவர் நம்மீது ஒளிர்ந்துள்ளார். கிளைகளை கையிலேந்தி விழாவினை தொடங்குங்கள். என் இறைவன் நீரே, உமக்கு நான் நன்றி செலுத்துகின்றேன். என் கடவுளே, உம்மை புகழ்ந்தேத்துகிறேன். ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள், ஏனெனில் அவர் நல்லவர், என்றென்றும் உள்ளது அவரது பேரன்பு. தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவிக்கும் ஆட்சி உண்டாவதாக. துவக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். தூய மத்தேயு எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம். பிரிவு 11, இறைச்சொற்றொடர்கள் 28-30 முடிய. இயேசு கூறியது: பெரும் சுமை சுமந்து சோர்ந்திருப்பவர்களே, எல்லோரும் என்னிடம் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். நான் கனிவும் மனத்தாழ்மையும் உடையவன். ஆகவே என் நுகத்தை உங்கள் மேல் ஏற்றுக்கொண்டு என்னிடம் கற்றுக்கொள்ளுங்கள். அப்பொழுது உங்கள் உள்ளத்திற்கு இளைப்பாறுதல் கிடைக்கும். ஆம், என் நுகம் அழுத்தாது, என் சுமை எளிதாயுள்ளது.
கிறிஸ்து வழங்கும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். கிறிஸ்து பிறப்பு ஆயத்த நவநாள் jebam. ஆதி தாய் தகப்பன் வழியில் உலகை மீட்க வந்த திருக்குமாரன் இயேசுவுக்கு தாயாக தேர்ந்தெடுக்கப்பட்ட புனித மரியாயே, இறைமகன் பிறக்கப் போகிற நாள் அண்மையில் உள்ளதை அறிந்து அவரை கண்டு அன்பு பணிபுரிய மிகுந்த ஆசை கொண்டிருந்தீரே. அவரது வருகையை ஆவலோடு எதிர்நோக்கிய போது உமக்கிருந்த அதே ஆவல் எங்கள் உள்ளத்திலும் வர அருள் புரியும். உமது அன்பு செயல்களால் அவரடைந்த மகிழ்ச்சியை நாங்களும் தியானித்து இந்த திருநாளை கொண்டாடுவதில் உம் திருமகனுக்கு எம் பேரில் குறைவராமல் இருக்க அருள் புரியும். மனித தன்மையை ஏற்றதோடு மட்டும் நின்றுவிடாமல் எமக்காக உம்மை ஒரு பொருளான அப்ப வடிவத்திலும் மாற்றி எம்மவர் இருதயத்திலும் குடியிருக்கும் அளவுக்கு உம்மை தாழ்த்தி எம்மை அன்பு செய்தீர். பிறரை அன்பு செய்து வாழ நேர்மையான உள்ளத்தையும் அனைத்து நிலைகளிலும் ஆணவமின்றி தாழ்ச்சியோடு வாழ தேவையான அருளையும் எமக்கருளும். முதலாவது, புனித மரியே, கிறிஸ்து அரசருக்கு தாயாக நீர் இறைவனால் தேர்ந்தெடுக்கப்பட்ட நேரம் புனிதமானது என்று அவரை போற்றி புகழ்வோம். இரண்டாவது, தாய்மரியே, நீவிர் தேவ திருமகனை பெற்றெடுத்த நேரம் புனிதமானது என்று அவரை போற்றி புகழ்வோம். மூன்றாவது, அம்மா மரியே, முதல் முறை நீர் திருக்குமாரனை கட்டி அரவணைத்த நேரம் புனிதமானது என்று அவரை போற்றி புகழ்வோம். நான்காவது, இறைவனின் தாயே, உமது திருமகனுக்கு நீர் முதன்முறை அமுதூட்டிய நேரம் புனிதமானது என்று அவரை போற்றி புகழ்வோம். அருள்மிக பெற்ற மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உமது திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையில் வேண்டிக் கொள்ளும். ஆமென். ஜெபிப்போமாக. மனித மீட்புக்காக விண்ணுலகம் விட்டு மண்ணுலகிற்கு வந்த இயேசுவே, தாயின் உதரத்திலிருந்து உலகில் தோன்ற மானடை குடிலை தேர்ந்து கொண்டீரே. உமது இந்த தாழ்மையையும் ஏழ்மையையும் தியானித்து எமது வாழ்வில் இவற்றை கடைபிடித்து வாழ உமது அருளையும் தாராள உள்ளத்தையும் தந்து உமக்கு சான்று பகர்ந்து வாழ வரமருள வேண்டும் என்று உம்மை மன்றாடுகிறோம். ஆமேன். மனுவேல மனுவேல மாதயா வருக, மன்னவரை மீட்க மன்னவனே வருக. பாவ இருளை அகற்றும் புது ஒளியே வருகை. பாவ இருளை அகற்றும் புது ஒளியே வருக. விடிவெள்ளியே கனிவுடனே வருக. மனுவேலா மனுவேலா மாதயா வருக.
இறைவா, நான் துரும்பிலும் துரும்பு, தூசியிலும் தூசி, நீர் என்னில் செயல்பட்டால் நான் வல்லமையுள்ள கருவியாவேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இயேசுவின் திருவுடலும் திரு இரத்தமும் எமக்கு ஜெயம். மரியே வாழ்க. இன்றைய நாள் எளிய நாளாய் அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். ஆண்டவர் தாமே இந்த திருவருகை காலத்தில் நாம் செய்கின்ற ஒவ்வொரு செயல்களையும் தம் தூதர்களின் வழியாக நம்மை ஆசீர்வதித்து எவற்றை செய்ய வேண்டும், எதை செய்யக்கூடாது என்ற உணர்வலைகளை நமக்கு செலுத்தி நம்மை எப்போதும் நல்வழிப்படுத்தி காத்திட வேண்டுவோம். அனைவருக்கும் kaalai வணக்கம். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமென்.